Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள இலங்கை தமிழர்கள் முகாமில் பாதுகாப்பாக அமைக்கப்பட்ட தடுப்புகளை அகற்ற குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். Bhavanisagar இல் உள்ள இலங்கை தமிழர்கள் முகாமில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு குடியமர்த்தப்பட்டனர். இவர்களுக்கு கோழிப்பண்ணை பகுதியில் வீடுகள் ஒதுக்கப்பட்டன. காட்டுப்பகுதி என்பதால் நாய்கள், காட்டு பன்றிகள் தொல்லை அதிகமாக இருப்பதாக இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் பெண்களின் பாதுகாப்பு கருதி வீட்டை சுற்றி தங்கள் சொந்த செலவில் சிமெண்ட் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வீடுகளில் கூடுதலாக எந்த வசதியும் செய்யக்கூடாது எனவும் தடுப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள குடியிருப்பு வாசிகள் வீடுகளில் போதிய வசதிகளை செய்யவும் அனுமதி மறுக்கப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
வீடு கட்டி தந்திருக்கணும், புது வீடு கட்டி தந்திருக்கணும். அதால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களோட மகளுக்கு சுஜிதாவுக்கு ஆறு பேர், அந்த எங்களோட காட்டில் இருக்கிறாங்க ஆறு பேர். ஆறு பேருக்கு ஒரு ரூம், ஒரு குசினி, ஒரு வராந்தை. அது போதாது எங்களுக்கு. இனி வெயில் வந்தால் ஒரே வெயில், உள்ளுக்கு குழந்தையில வச்சு கொண்டு இருக்க முடியாது. சரியான வெயில். மழை வந்தால் உள்ளுக்க வெள்ளம் வந்துடும், தூவானம் அடித்து. அப்போ அதுக்கு நாங்கள் செட்டு போடாமல் எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள் எதையும் ஆக்கிரமித்து நாங்கள் போட இல்லை. பக்கத்தில் காடு, அங்கால காடு, அதில் பண்டி நைட்டில் பார்த்தா பண்டி வந்து பாயுது. அப்போ அதுக்குள்ளே போய் நாங்கள் என்ன விட்டுப்பட்டு சாகிறதா பண்டியில்?